ஒரு இளம் பெண்ணு தானாக முன் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. என்ன புகார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக சேர்ந்த ஒரு பிரமுகர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட ஏழு பெண்களை மிரட்டி அவங்கள வந்து காதல் வலையை சிக்க வச்சு திருமண வாழ்க்கையை அவங்களை கொண்டு வந்து அதன் பிறகு நான் யார் யாருக்கெல்லாம் சொல்றேனோ அவங்களுக்குள்ள நீ இணக்கமாக போகணும், அவங்களுக்குள்ள நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்காரு. அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணம் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய அரக்கன் தாங்க அந்த வேலையை செஞ்சிருக்கான். அந்த பெண் புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாருடைய பின்னணி என்ன, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க நடந்த கொடுமைகள் என்ன அப்படின்னு தான் இந்த காணொலி நம்ம முழுமையாக பார்க்க போறோம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இன்றைய தினம் காலை அரக்கோணத்தில் வந்து ஒரு பெண் வந்து காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்துட்டு பத்திரிகையாளரை வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து கல்லூரி படிச்சுக்கிட்டு இருந்தேன். கல்லூரி படிக்கும்போது இங்கே இருக்கிற திமுக இளைஞரணி அமைப்பாளர் ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து பழகுனாரு. எனக்கு வந்து கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து விலகத்தான் முயற்சி பண்ணேன். இருந்தாலும் நான் அட்வொகேட் தான், உங்களுக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன்னு சொல்லி என்கிட்ட பழகி என்னை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு. திருமணம் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவர் ஏற்கனவே ஒரு ஏழு பெண்களை இந்த மாதிரி திருமணம் பண்ணியிருக்காரு, முன்னாடியே அவர் திருமணம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அதன் பின்பு என்னை வந்து நிறைய வந்து அவர் டார்ச்சர் பண்ணாரு. செக்ஸுவலாக நிறைய டார்ச்சர் பண்றாரு. நான் சொல்றவங்க கூட போய் நீங்க வந்து இது பண்ணணும், அவங்க கூட வந்து நீ ஸ்டே பண்ணணும்னு சொல்லி என்னை வந்து டார்ச்சர் பண்ணாரு. நான் எவ்வளோ அவர்கிட்ட கேட்டேன். நான் வந்து பாய்சன் குடிச்சு சாகிற நிலைமைக்கு போயிட்டேன். இருந்தாலும் அவர் என்னை உடலை தொடர்ந்து இருந்து என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாரு. இது சம்பந்தமா பல இடங்கள்ல வந்து நான் வழக்கு கொடுத்தேன். அந்த வழக்கும் வந்து காவல் நிலையத்தில் ஏற்றுக்கொள்ளப்படலை. இல்லை ஏற்றுக்கிட்டாலும் அவர் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அவர் வந்து என்னை பயங்கரமா மிரட்டுறாரு. நான் திமுகல இருக்கிறேன், நான் பெரிய ஆளு, நான் என் நான் சொல்றதை வந்து இங்க இருக்கிற காவல்துறையினர் கேட்பாங்க, என் பேரை நீ எங்க சொன்னாலும் அவங்களே பயப்படுவாங்கன்னு சொல்லி என்னை மிரட்டுறாருன்னு சொல்லி அந்த பெண் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் ஐந்தாம் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவங்க இந்த மாதிரி கொடுமை நடந்ததாக சொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் பத்தாம் தேதியில அவங்க வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் கூட பார்த்தீங்கன்னா ஜாமீன் வர மாதிரி தான் பதிவு பண்ணிருக்காங்க. இவங்க புகார் கொடுத்ததுக்கு மாறாக காவல் நிலையத்தில் வந்து அந்த காவல் கண்காணிப்பாளர் எப்படி அவருக்கு தோணுதோ அந்த மாதிரி எழுதி குற்றவாளிக்கு சாதகமாக வந்து காவல்துறையினர் செயல்பட்டதாக அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திமுக பிரமுகர் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, காவல் நிலையத்தில் நிறைய சென்றாரா, அவர் வந்து நிறைய பழக்கங்கள் இருக்காங்க. அரக்கோணத்தை கூட எல்லா காவல் நிலைய அதிகாரிகளும் இவர் நல்லா தெரியுமாங்க. அதனால இவர் மேல வந்து பெரிதால எந்த ஒரு புகாரும் வந்து எடுக்க மாட்டாங்களாம். இவருக்கு குறித்து எந்த ஒரு விசாரணை கூட பண்ண மாட்டாங்களாம். யாராச்சும் புகார் கொடுத்தாலும் கூட அதை கண்டுக்க மாட்டாங்களாம், கடப்பிலேயே போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி அந்த பெண் சொல்றாங்க. அந்த பெண்ணை ரொம்ப கடுமையான முறையில் தாக்கி ரொம்ப சித்திரவதை பண்ணி அடிச்சு அந்த ரொம்ப ஒரு கொடுமையா மிருக மாதிரி நடந்து போற அந்த ஆளு. நைட்லலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அவங்க மேல வந்து நகத்தால கீறுறது, கடிக்கிறது, அவங்கள அடிக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்காங்களாம். டார்ச்சர் பண்ணது மட்டும் இல்லாம நான் சொல்றவங்க கூடலாம் நீ இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வந்து அவங்கள வந்து அழுத்தத்துக்கு உள்ளாக்கியிருக்காங்க. அதே மாதிரி இவர் வந்து நிறைய பேர் வந்து பணம் வாங்கிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு நிறைய பேர் வந்து என் ஒய்ஃப் வந்து உங்க கூட வருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாக சொல்லப்படுதுங்க. இதே மாதிரி ஒரு பெண் மட்டும் கிடையாது, மொத்தமா ஏழு பெண்ணை ஏமாத்திருக்காரு. இந்த ஏழு பெண்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்கள் தான். எல்லாருமே இளம் பெண்களா பார்த்து யாரெல்லாம் அழகா இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி பார்த்து ஒரு மூன்று வருடத்துக்கு ஒரு பெண்ணு, நாலு வருடத்துக்கு ஒரு பெண்ணுன்ற மாதிரி திருமணம் பண்ணி அவங்க கூட பழகி அவங்க கூட இருந்து அதுக்கப்புறம் அந்த மாதிரி அரசியல்வாதிகள் கூட அனுப்புனதாகவும் சொல்லப்படுதுங்க.
இப்படி வந்து நான் செய்கிற செயல்லாம் வந்து நீ வெளியே சொன்னீங்கன்னா உன்னை வந்து குடும்பத்தோட நான் கார் ஏற்றி கொன்றுவேன். எனக்கு வந்து ஒரு அப்பா இருக்காரு, ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு அண்ணன் இருக்காரு, யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்க, என்கிட்ட ஒரு பெரிய கார் இருக்குது, அதை வச்சு எல்லாருமே அடிச்சு தூக்கிடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு முறை இவங்க சண்டை போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி பாய்சன் சாப்பிட்ருக்காங்க. பாய்சன் சாப்பிட்டப்பையும் திரும்ப இவர் போய் அவங்கள மிரட்டி கூட்டிட்டு வந்திருக்காரு. அது பின்பு இவங்க கல்லூரி போகும்போது காரில் கொண்டு போய் மிரட்டுறது, அதுக்கப்புறம் பயங்கரமாக அடிக்கிறது போன்ற டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த பெண் வந்து சொல்றாங்க, நான் வந்து டிஐஜி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஒரு இடத்துல தான் எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆரும் அவருக்கு சாதகமாக தான் போட்டிருக்காங்க. நான் என்னை அடிச்சதை, என்னை துன்புறுத்தினது எந்த இடத்துலையும் எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணல. எல்லாத்துக்கும் காரணம் அவர் திமுக காரரு, திமுக காரரு அப்படின்னாலே நீங்க இப்படி செய்வீங்களா அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில வந்து அந்த பெண் வந்து ரொம்ப மனம் வந்து அழுதுருக்காங்க.
ஆமாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து சமீப காலமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பொள்ளாச்சியில் வந்து வழக்கு நடந்தது நம்மளால பார்த்தோம். இளம் பெண்களை கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் ஒரு பண்ணை வீட்டில் அடிச்சு வச்சு அவங்கள வந்து கொடுமைப்படுத்தி அவங்க கூட உள்ள நண்பர்கள் எல்லா கூடயும் அவங்களை அனுப்பி எந்த மாதிரி கொடுமைகள் நடந்துச்சு நம்ம பார்க்க முடிஞ்சுது. ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட அந்த வழக்குக்கான நீதி வந்து கிடைச்சிருந்தது. கிட்டத்தட்ட எல்லாருக்குமே சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த வழக்குலையும் இந்த பெண்ணினுடைய புகாரை வந்து அரசாங்கம் வந்து எடுத்து இது உண்மையிலேயே உண்மைக்கு புறம்பா இருக்குதா இல்லை வந்து இது உண்மையா அந்த பையன் அப்படி செஞ்சானா அப்படின்ற மாதிரி விசாரணை பண்ணி இந்த பெண்ணை மட்டும்தான் அவன் ஏமாத்திரானா, இதே மாதிரி இன்னும் ஆறு பெண்கள் அவங்க சொல்றாங்க. அந்த ஆறு பெண்கள்ட்டையும் விசாரணை பண்ணி உண்மையிலேயே அந்த ஏழு பெண்களையும் அவன் ஏமாத்துனது உண்மையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த கேஸ்லங்கிறது அந்த பெண்களுக்கு எப்படி நியாயம் வழங்கப்பட்டதோ அதே மாதிரி இந்த பெண்ணுக்கும் நியாயம் வழங்கப்படுதுங்க. அதுதாங்க ஜனநாயக ஒரு உண்மையாகவும் இருக்கும்.
நான் அரக்கோணத்துல இருக்கேன். இந்த மாதிரி தெய்வ செயல் காவனூர் Dmk ல வந்து இளைஞர் அணி துணை அமைப்பாளரா இருக்கிறாரு. அவர் சும்மா வந்து இருபது வயசு பொண்ணுங்களை டார்கெட் பண்ணி லவ் டார்ச்சர் பண்ணி அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்றது தான் அவரோட குறிக்கோள். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு பொண்ணு இருபது வயசு பொண்ணுங்களை தேடி தேடி லவ் பண்றது, டெய்லி டார்ச்சர் பண்ணி என்ன வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணாங்க. அப்பா அம்மாவும் வரல கல்யாணத்துக்கு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா டெய்லி டார்ச்சர், செக்ஸ் டார்ச்சர் கொடுத்து இவங்கிட்ட போய் படு, இந்த மாதிரி அரசியல்வாதிக்கு இவங்க கூட போய் படு அப்படின்னு சொல்லி டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல முடியல, இவர் கொடுத்த டார்ச்சர்ல நான் பாய்சனே குடிச்சிட்டேன். இந்த விஷயம் கண்டி வெளில போச்சுன்னா உன்னையும் உன் குடும்பத்தையும் துண்டு துண்டா வெட்டிடுவேன், நீ வர வழியில கார் ஏத்தி உன்னை கொலை பண்றவன், என்கிட்ட கார் இருக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி மிரட்டினாரு. எல்லா ஆடியோ ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு.
இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த பொள்ளாச்சி தீர்ப்பு வந்தா தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, அதிமுக வந்து ஒரு அராஜக கூடம் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி திமுக பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இந்த விமர்சனத்தெல்லாம் தாண்டி தமிழ்நாடு தான் பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலம், ஜீரோ கிரைம் சிட்டி சென்னை அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல திமுக காரர்கள் வந்து பதிவு பண்ணிட்டே வராங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் எப்படி நடக்குது? ஏற்கனவே சென்னைக்குள்ள தான் அண்ணா யூனிவர்சிட்டியில ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு அயோக்கியம் போய் ஒரு பெண்ணை வந்து இது பண்ணா, அது மட்டும் இல்லாமல் ஈசிஆர் சாலையில திமுக கொடி கட்டி ஒரு கார் வந்து விரட்டிட்டு போய் அந்த பெண்களை வந்து மிரட்டினாங்கன்ற போன்ற காட்சிகளை நம்ம வந்து காணொலியாகவும் பார்த்தோம். பதிவு செய்யப்பட்டிருக்கு, வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடா இருக்கு, அதுவும் திமுக ஆட்சியில பாதுகாப்பா இருக்குது, பெண்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிவு பண்றாரு. உங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஏழு பெண்களை ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெண் வந்து வழக்கு கொடுத்திருக்காங்க.
இவங்க ஏற்கனவே பல முறை வழக்கு கொடுத்துருக்காங்களாம். ஓராண்டு காலமா அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கான். ஆனா இது வரைக்கும் காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுடைய காவல்துறை உங்களுடைய கட்சிக்காரர்கள் யாராவது தப்பு பண்ணா அவங்கள வந்து விட்டுருவாங்களா இல்ல கண்டு காணாம விட்டுருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. ஏற்கனவே ஞானசேகரன் வழக்குலையும் வந்து வழக்கு பதிவு பண்றதுக்கே கொஞ்சம் காலதாமதம் பண்ணாங்க. பாதிக்கப்பட்டோட பெண்ணோட பெயரு, ஊரு, அட்ரஸ், வீட்டு நம்பர் எல்லாத்தையுமே வந்து வெளியிட்டாங்க. எப்படி அதிமுக ஆட்சியில வந்து பொள்ளாச்சியில பாதிக்கப்பட்டோட பெண்ணோட பெயரை வந்து வெளியிட்டாங்களோ அதே மாதிரி ஞானசேகரன் வழக்குலையும் பாதிக்கப்பட்ட பெண்ணோட பெயரை வெளியிட்டாங்க, வீடு எல்லாத்தையுமே வெளியிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த காவல்துறை எப்படி நம்பலாம்னு சொல்லி பல பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்க.
அது மட்டும் இல்லாமல் பொள்ளாச்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்தப்ப ஸ்டாலின் அவர்கள் இப்போ அறிக்கை விடுறாங்க, அதிமுக ஆட்சினாலே அது இப்படிதாங்க, மோசமான ஆட்சி தான், பெண்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்புமே இருக்காது இந்த ஆட்சியில், இந்த ஆட்சியை பார்த்து வெட்கி தலைகுனிய வேண்டிய எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உங்க கேஸ்ல இருந்தா உங்க ஆட்சியில தான் ஞானசேகரன் வழக்கில் நீங்க என்ன யார் இந்த சார் அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கவே கிடையாது, அதை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி அவங்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவராச்சும் அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் ஆட்சி காலத்தில் இருந்தப்ப நடவடிக்கை எடுத்தாரு, சிபிஐக்கு இந்த கேஸ் மாற்றப்பட்டுச்சு, குற்றவாளிகள் எல்லாமே கைது பண்ணாங்க. அவங்க வந்து அதிமுகவோட பிரமுகராக இருந்தாலும் கூட கைது செய்யப்பட்டாங்க. ஆனா உங்களுடைய ஆட்சியில ஞானசேகரன் வந்து நீங்க கைது பண்ணி அந்த பெண் முன் வந்து புகார் அளிச்சதுக்கு அப்புறம் தான் கைது பண்ணீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சார் யாருன்றதை இது வரைக்கும் நீங்க கண்டறியல. அதே மாதிரி இந்த வழக்குலையும் கண்டிப்பா சொல்றேன், இந்த அரக்கோணம் அரக்கனுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு கொடூரமான அரக்கன் ஒருத்தன் கண்டிப்பா இருக்கான். அவனும் திமுக காரனா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் முகாந்திரமும் நிறையவே இருக்குதுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இவன் ஒரு திமுக காரன், நான் அந்த போலீஸ் ஸ்டேஷனா இருக்கட்டும் அந்த பெண்ணா இருக்கட்டும் எல்லாருமே வந்து நான் ஒரு திமுக காரன், எனக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்குது, ஒரு படை இருக்குது, நான் தலைவராக போறேன், அரக்கோணத்துக்கு நான் தலைவராக போறேன், அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி மிரட்டி பயமுறுத்தி அச்சுறுத்தி அந்த பெண்களை இந்த அளவுக்கு பயன்படுத்திருக்காங்க. இந்த வழக்கை உண்மையிலேயே காவல் நிலையம் வந்து எடுத்து அவங்க வந்து இந்த வழக்கினுடைய பின்பு என்ன, இந்த வழக்கினுடைய எந்த அளவுக்கு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு விசாரணை முழுமையா மேற்கொண்டு கண்டிப்பா இதுல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் வாங்கி தரணும்.
முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரி பெண்களுக்கான பாதுகாப்பை எங்க உறுதி செஞ்சிருக்கீங்க? இப்போ வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பதிமூணு வயது சிறுமி வந்து ஒரு எட்டு பேரால வந்து பாலியல் சீண்டல் உள்ளாக்கியிருக்காங்க. அதுல அவங்க அம்மாவே சஸ்பெக்ட் ஆயிருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்படுறாங்க. ஏற்கனவே வந்து கிளாம்பாக்கத்துல இருந்து தாம்பரம் நோக்கி போன ஒரு ஆட்டோல ஒரு பெண் வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. பிங்க் பெட்ரோல் சேர்ந்த ஒரு காவலர் வந்து ஒரு பெண்ணை வந்து துன்புறுத்தினாரு, பாலியல் ரீதியா வந்து இது பண்ணாருன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எழுந்துச்சு. இப்படி தொடர்ந்து வந்து ஆங்காங்கே சென்னையிலேயே பல இடங்கள்ல பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஆனா பாதுகாப்பான மாநிலமா இருக்குதுன்னு சொல்றீங்களே, காவல்துறையினர் வந்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறாங்களா? ஒரு அவேர்னஸ் நீங்க ஏற்படுத்துறீங்களா? குற்றங்கள் அதிகமாகுது, தண்டனைகள் எங்க அதிகரிக்கிறீங்க? தண்டனைகள் அதிகரிச்சா தானே குற்றங்கள் குறையும். அப்படி இருக்கும்போது எதுவுமே செய்யலை அப்படிங்கும்போது இந்த மாதிரி உங்க கட்சிக்காரனுக்கே ஒரு தைரியம் வரும். நான் வந்து திமுக காரன், நான் திமுக காரன் போயிட்டு காவல் நிலையத்தில் பேசுவாங்க. பாதிக்கப்பட்டவங்கள நான் திமுக காரன் சொல்லி மிரட்டுவாங்க. என் பின்னாடி கட்சி இருக்குது, கட்சிக்கு பின்னாடி ஆட்சி இருக்குது, ஆட்சிக்கு மேல தலைவர் இருக்கிறாரு, தலைவர் எல்லாத்தையுமே பார்த்துக்குருவார் அப்படிங்கிற ஒரு குருட்டு தைரியம் தான் அவங்களுக்கு வருது. இது உங்களுக்கு மட்டும் அவமானம் இல்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவமானம் இல்லை, உங்களுக்கு பாரம்பரியமான ஐம்பது ஆண்டு கால திமுக கட்சிக்கே இது அவமானம்.
பெண்கள் வந்து பாதுகாப்பாக வந்து வெளியில போக முடியல, இரவு நேரத்தில் வெளியில போக முடியல, நகை அணிய முடியல, அவங்க வந்து சுதந்திரமா வெளியில போயிட்டு கற்போட மீண்டு வர்றது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. எல்லா பெத்தவங்களும் தன்னுடைய குழந்தைகளை வந்து பெண்களை வந்து வெளில அனுப்பிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டி இருக்கிற அவலம் தான் தமிழ்நாட்டில் இன்று வரைக்குமே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில காதலிக்கும் போதும் சரி, நண்பர்களாக இருக்கும் போதும் சரி, நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க, அழைச்சிட்டு போய் ஒரு இடத்துல வந்து அடைச்சி வச்சு அவங்களுடைய நண்பர்கள்லாம் வர வச்சு நம்ம வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா பெண்கள் வந்து அதிகமாக விரும்புறது திருமண வாழ்க்கை தான். அங்கே போயாச்சும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லா பெண்களும் திருமணம் பண்ணிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கலான்ற இந்த மாதிரி முடிவு எடுத்து காதலிச்சு திருமணம் பண்ணிட்டு போனாலும் கூட அப்பயும் இந்த மாதிரி என்ன கொடூரமான அந்த மிருகங்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க, பெண்களை வந்து ரொம்ப கொடுமை பண்றாங்க. இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் எப்படி பார்த்துட்டு இருக்குது? இது வரைக்கும் இதுக்காக எந்த ஒரு காவல்துறை அதிகாரியோ நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி முன் வந்து யாருமே பேச கிடையாது. ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணு தைரியமா முன்னாடி வந்து பிரஸ் மீட்லேயே பேசுறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க பாதிப்புக்கு உள்ளாயிருப்பாங்க. இனோவா கார்ல வந்து என்ன கொண்டு வந்து என்ன அடிப்பாங்க, என் போனெல்லாம் உடைப்பாங்க, எங்க பெத்தவங்களுக்கு வந்து இவ்வளவு கொலை மிரட்டலாம் விட்டுருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு பெண்ணு சொல்றாங்கன்னா இந்த வழக்கை தானாக காவல்துறை முன் வந்து எடுத்து விசாரிச்சு அதே மாதிரி பொள்ளாச்சி வழக்குல எப்படி அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் வழங்கி அவங்களுக்கு சாகும் முறை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தீங்களோ இந்த பெண்ணு சம்பந்தப்பட்ட வழக்குலையும் யாரெல்லாம் இது பின்னாடி இருந்து இயக்கியிருக்காங்க எல்லாரையும் கண்டறிஞ்சு இவங்களுக்கு இந்த சாகும் முறை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு தான் எங்களோட வேண்டுகோள்.
அதிமுக ஆட்சிக்கு எப்படி ஒரு பொள்ளாச்சி, அதே மாதிரி திமுக ஆட்சிக்கு ஒரு அரக்கோணம், திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி, திமுக ஆட்சிக்கு ஒரு ஈசிஆர் சம்பவம். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது.
இந்த ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து செல்வ செழிப்போடு செழுமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இளைஞர்களும் சரி மாணவிகளும் சரி எல்லாருமே வந்து அன்பா வந்து அப்பான்னு கூப்பிடுறாங்கன்ற மாதிரி தமிழர் முதலமைச்சர் வந்து பெருமை பீத்திட்டு இருக்காரு. உங்களுடைய பொண்ணு இப்படிதான் ஒரு பாதிக்கப்பட்டு நடுத்தரில் நின்று கதர்னா இப்படிதான் நீங்க பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களாப்பா? இதுதான் உங்களுடைய ஆட்சியினுடைய வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியாப்பா? ஏதாவது மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, உலகமே வியந்து பார்க்குது, இந்தியாவே பெருமைப்பட்டுட்டு இருக்கு இந்த இப்படிப்பட்ட ஆட்சியை பார்த்து அப்படின்லாம் சொல்லி வந்து வாய் சாடால் பேசிட்டு நீங்க உங்க ஆட்சி ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி அவ்வளோ நடந்துட்டு இருக்குது. தயவு செஞ்சு இது என்னன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை வச்சு இதுக்கான நடவடிக்கை எடுங்கப்பா.
ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் வந்து ஒரு சரித்திர பதிவு குற்றவாளி. அவர் வீட்டில் எப்படி ஒரு அமைச்சர் வந்து பிரியாணி சாப்பிட்டாருன்னு பல கேள்வி எழுது. ஏன்னா அவர் ஒரு திமுக காரரு, திமுக அமைச்சர் போய் அங்கே பிரியாணி சாப்பிட்டுருப்பாரு. அதே மாதிரி அரக்கோணத்தில் இவரும் திமுக காரு, இவர் வீட்டில் ஏதாவது ஒரு அமைச்சர் பிரியாணி சாப்பிட்ருக்காங்களான்னு சொல்லி இனிமே தான் தகவல் வெளியே வரும்.
பாதிக்கப்பட்ட பெண் ஒருத்தவங்க முன் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அதுல வந்து அரக்கோணத்தை சேர்ந்த ஒரு அரக்கம் பின்னாடி இருக்கான் அப்படின்னு தெரியுதுங்க. அந்த நாய் பேரோட நம்ம சொல்ல வேணாம். ஆனா இன்னும் இந்த ஆறு பெண்களுக்கு பின்னாடி கண்டிப்பா இவன் தான் இருப்பான், இவன் தான் திருமணமும் செஞ்சிருக்கான், இவனுக்கும் பின்னாடி இருக்கிறது யாரு அப்படின்னு இனிமே தாங்க தெரிய வரும். ஒரு பெண்ணு புகார் அளிச்சிருக்காங்க, மற்ற பெண்களும் முன் வந்து புகார் அளிங்க. ஏற்கனவே வந்து நம்மளோட நீதிபதிகள் அம்மையார் கனிமொழி அவர்களே தாராளமா சொல்லியிருக்காங்க, பெண்கள்லாம் வந்து கண்டிப்பா நீங்க பாதிக்கப்பட்டிருந்தா தானாக முன் வந்து நீங்க புகார் அளிங்க, கட்டாயம் இந்த ஆட்சி வந்து உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நீங்க அம்மையார் கனிமொழி நம்பி நீங்க தாராளமா புகார் அளிக்கலாம், அவங்க எல்லா நடவடிக்கையும் உங்களுக்கு எடுப்பாங்க. இன்னும் மீதி உள்ள பெண்களும் புகார் அளிங்க. இதுக்கு பின்னாடி இருக்க கண்டிப்பா அந்த ஞானசேகரன் வழக்கில் எப்படி யார் அந்த சார் அப்படின்ற குரல் எழுந்துச்சோ அதே மாதிரி இந்த அரக்கனுக்கு பின்னாடி இருக்க அந்த முக்கியமான கொடூரமான அரக்கன் யார் அப்படின்றதும் வெளியே வரணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.